அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன அது? நாம் எங்கே வந்திருக்கோம்? ஆஹா, இது எந்த இடம்னே தெரியலையே ஐயா. ஒரே பயங்கரமாக இருக்கு. அத்தி, என்ன சட்டியில் யாரையோ போட்டு வறுக்கிறாங்களே. ஆ, யாரையோ கொளுத்துறாங்களே, ஒன்றுமே புரியலையே. ஆ, எமன் மாதிரி ஒருத்தன் வரான், அவங்ககிட்டயே கேட்போம். எப்பா, இது எந்த இடம்? ம், தெரியலையா? நீ செத்துட்ட, உன்னை நரகத்துக்கு கொண்டுட்டு வந்திருக்கோம். என்ன அது? நான் செத்துட்டனா? செத்து செத்து விளையாடலான்னு ஒரு விளையாட்டுக்கு விளையாண்டதில் நிஜமாவே செத்து மேலே வந்துட்டேன் ஐயா. நம்மளை என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியலையே. என்ன சட்டியில் போடுவாங்களா இல்லை எரிப்பாங்களான்னு எதுவுமே தெரியலையேயா. ஏப்பா யமதர்மராஜா, நான் என்னப்பா தப்பு செஞ்சேன்? என்ன நரகத்துக்கு கொண்டு வந்திருக்க? ம், நீ செஞ்ச தப்பு ஒன்றா ரெண்டா? அதெல்லாம் பாவப்பட்டியலை பார்த்து தான் சொல்லணும். அத்தி, இதுக்கெல்லாம் பட்டியல் வேற இருக்கா? பின்ன கணக்கே இருக்கு.
யம தர்மராஜா, என்ன இப்போ என்ன பண்ண போகிற யம தர்மராஜா, அதை சொல்லுங்க. நரகம்னா என்னன்னு நீ தெரிஞ்சுக்கணும்ல, அதனால் என் கூட வா. ஆஹா, நமக்கு நரகம்னு முடிவு பண்ணி அதை வேற சுற்றி காட்டுறேன்னு சொல்கிறாரே ஐயா.
ஆமாம், சொர்க்கம்லாம் இருக்கே, அதெல்லாம் கண்ணில் காட்ட மாட்டீங்களா? அது உன் கண்ணுக்கே தெரியாது. ஏன்னா நீ எந்த ஒரு நல்லதுமே செய்யலை. ஏ யமதர்மராஜா, நான் அப்படி என்னப்பா இருந்தேன்? மகா கஞ்ச பிரபுவாக இருந்தேன். அதுதான் நீ செய்த தவறு. வா என்னுடன்.
ஆஹா, என்னமோ டின்னர் சாப்பிட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாரே. வேற வழி இல்லை, போய்த்தான் ஆகணும்.
என்ன செத்துட்டோம், இனி என்ன இருக்குது? எல்லாத்தையும் அனுபவிச்சு தான் ஆகணும்.
Later.
எப்பா, எவ்வளோ பெரிய நரகம்யா. ம், அப்போ சொர்க்கம் எப்படி இருக்கும்? ஆ, என்னது அது? என்னப்பா தகதகன்னு ஜொலிக்குது? இது என்ன இடம்? இதுதான் சொர்க்கம். ஆஹா, அதுக்குள்ளே மறைஞ்சிருச்சேய்யா. ஒரு செகண்டு கூட கண்ணில் நிற்கலை, அதுக்குள்ளே சொர்க்கம் போயிடுச்சு. நீ சொர்க்கத்தை கண்ணால் பார்த்து விட்டாய். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரு முறை நீ சாப்பிட்ட கையால் எச்சில் கை கொண்டு காக்கையை விரட்டி இருக்கிறாய். அது நிறையா வாட்டி விரட்டியிருக்கேனப்பா. ஆனால் அன்று உன் கையிலிருந்து ஒரு பருக்கை கீழே விழுந்து அதை அந்த காகம் சாப்பிட்டிருக்கிறது. ஆஹா, என் கையிலிருந்து ஒரு பருக்கை கீழே விழுந்து அந்த காக்கா சாப்பிட்டுருச்சா? எனக்கே தெரியலையே.
அந்த ஒரு சிறு புண்ணியத்தால் தான் சொர்க்கம் உன் கண்ணில் தென்பட்டது. ஆஹா, ஒரே ஒரு பருக்க தானமாக விழுந்ததுக்கு சொர்க்கம் கண்ணில் காட்சி அளிக்குது. இன்னும் தான தர்மம்லாம் பண்ணி நல்லவனாக வாழ்ந்திருந்தா அந்த சொர்க்கத்திலேயே போயிருக்கலாம் ஐயா. இப்போது புரிகிறதா சொர்க்கம் ஏன் உன் கண்ணில் தெரிந்ததென்று?
நல்லா புரிஞ்சதையா, நல்லா புரிஞ்சது.
6 hours later.
ஆ, என்ன அது கனவா? செத்தவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து அதே நினப்பில் தூக்குனேன். எனக்கும் இப்படி ஒரு கனவு வந்துருச்சு ஐயா. ஆ? எப்படியோ கனவுல ஒரு நல்ல விஷயத்தை கற்றுக்கிட்டோம், அது போதும். இனிமே இல்லாதவங்களுக்கு நிறைய தானம் தர்மம் பண்ணணும். கஞ்சத்தனமாகவே வாழக்கூடாது. ஆமாம். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.